Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 29/8/2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு காருண்யா ப்ளஸில் வந்துட்டு KN 537வது குழுக்கள் நண்பர்களே. இது நம்ம இதில் வந்து என்ன கெஸ் கொடுக்குறோங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி 28/8/2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 188 982 கொடுத்துருக்குறாங்க. 982 நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறதும் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆதரவு கொடுத்துருங்க. ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிவிட்டு நான் என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கேங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ள பார்த்துட்டு வரலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 982 அடிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சி போர்டுக்கு பாஸ் கொடுத்துருக்கோம். 8 வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பரில் பாஸ் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே வந்து மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது ஏ போர்டுலையும் யூஸ் பண்ணியிருக்கோம். அது எப்படி யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக வந்து பவர் நம்பர் எல்லாமே வந்துட்டு ஓவராலாகவே சொதப்பிடுச்சு. ஆனால் 2 8ஓட காம்பினேஷன் வந்து நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 2 9ஓட காம்பினேஷன் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 8ஓட காம்பினேஷன் நம்ம பெருசாக யூஸ் பண்ணவும் இல்லை. 2 9ஓட காம்பினேஷன் பெருசாக நம்ம யூஸ் பண்ணல. நம்ம அதிகம் ஃபோக்கஸ் பண்ணது 3 4 9 யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 9 பி போர்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் மட்டும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 2 ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஏ போர்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே சி போர்டில் நம்ம ஒரே இடத்துல மட்டும் தான் சி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. எக்ஸ்ட்ரீம்லி உண்மையாலுமே ரொம்ப ஒரு கஷ்டமான மிக்சிங் ஆகி போச்சு இது. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி பாக்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கு. 29 நம்ம கொடுத்துருக்கோம். இது 29 மட்டும்தான் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. இருந்தாலும் extremely sorry for the interruption. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ்ட்டில் மட்டும்தான் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்க 8ங்கிற நம்பர் யூஸ் பண்ண 2 8 காம்பினேஷன் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம் 2 ரிவர்ஸில். அதுவும் இல்லாமல் 9 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் படி மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ங்கிற நம்பர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 9 8 2 இதோட காம்பினேஷன் தான்.
ஒன்லி இதோட காம்பினேஷன் மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று சி போர்டு மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. மீதி எல்லாமே ஓவராலாக சொதப்பிருச்சு. இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க நல்ல நம்பர் போடுங்கன்னு சொல்லிட்டு. என்னோட கால்குலேஷனில் வர்ற நல்ல நம்பர் தான் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கு பேஸ் பண்ணி அமையிற ஒரு சம்பவம் தான். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற நம்பர் எப்படி கால்குலேஷனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம், மிக்சிங் பண்ணும்போது மட்டும்தான் வந்து ஒரு சில டைமில் சொதப்பிடுது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கெஸ் கொடுக்கலாங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம போட்டிருக்கோம். நல்ல நம்பர் வருங்கிற நம்பிக்கையோடு தான் அந்த நம்பர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மறக்காத நம்பர்கள், இது வந்து வேணும்கே கொடுக்குற நம்பர் இல்லை, மனசில் வர ஏதோ ஒரு நம்பர் நான் கொடுக்குறது இல்லை, கால்குலேஷன் படி தான் நம்பர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி அதோட நல்ல நம்பர் கொடுக்கலாங்கிற நம்பிக்கையோடு தான் டெய்லியும் போட்டுருக்கோம். கண்டிப்பாக அது லக்கை பொறுத்து தான் அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு லக்கு இருந்தால் சான்சஸ் இருக்குது. மறுபடியும் உங்களோட கெஸிங்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் என்னோட கால்குலேஷன் உங்களோட கால்குலேஷன் சேர்த்து வச்சு கம்பைன் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்கிறத சொல்லிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்டர்ஸ்லாம் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 173 கொடுத்துருக்காரு. ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 2 அழகாக ஆல் போர்டில் 2 கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. எம்கே லூ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 4 2 கொடுத்துருக்காங்க, 2 பாஸ் ஆயிருக்கு. உதயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 3 2 9 கொடுத்துருக்காருங்க, 2 9 அழகாக பாஸ் ஆயிருக்கு. குமரன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 8 பாஸ் ஆயிருக்கு, 6 8 கொடுத்து 8 பாஸ் ஆயிருக்கு. ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னாக்க 7 0 0 7 0 7 கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னாக்க 479 கொடுத்துருக்காங்க, 9 ஏ போர்டுக்கு பாஸ். செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா 63 36 கொடுத்துருக்காருங்க. குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 60 கொடுத்துருக்காங்க. அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 5 1 9 5 கொடுத்துருக்காங்க, 9 பாஸ் ஆயிருக்கு. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6 5 கொடுத்துருக்காருங்க, 8ம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 மட்டும்தான் பாஸ் ஆயிருக்கு பி போர்டில். கதிர் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏ போர்டுக்கு 9 கொடுத்துருக்காருங்க, அழகாக பாஸ் ஆயிருக்கு. பி போர்டுக்கு 5 6 கொடுத்துருக்காரு. சி போர்டுக்கு வந்து 1 9 கொடுத்துருக்காங்க. ஏ போர்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு. ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டில் 3 கொடுத்துருக்காருங்க. செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0 4 2 சி போர்டில் 2 கொடுத்துருக்காரு. சி போர்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 1 கொடுத்துருக்காருங்க. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க, பாஸ் ஆயிருக்கு. நாகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, ஆல் போர்ட்லேயும் 2 கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து மனிதரன் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 7 கொடுத்துருக்காருங்க ஏசி பாக்ஸுக்கு. அஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கொடுத்துருக்காருங்க, 8 0 6 0 6 4 கொடுத்துருக்காருங்க, 8 வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. காலிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 763 கொடுத்துருக்காங்க. அபீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 4 5 9 கொடுத்துருக்காருங்க. 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இடத்துல கொடுத்துருக்காரு. 9 வந்து ஏ போர்டுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர், நல்ல ஒரு கெஸிங் தான். கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டு வந்து 8 கொடுத்துருக்காருங்க. பி போர்டு வந்து அழகாக 8 பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி 9 கொடுத்துருக்காங்க, 9 வந்து ஏ போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. நல்ல கமெண்ட் தான். அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 2 கொடுத்துருக்காருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 பி போர்டு யூஸ் பண்ணிருக்காரு, ஆனால் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
மினதியான் ராஜு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 851 கொடுத்துருக்காருங்க. 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. சந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டுக்கு 8 கொடுத்துருக்காங்க. ஆனால் பி போர்டில் 8 பாஸ் ஆயிருக்கு. முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 8 வந்து கொடுத்துருக்காருங்க. 2 8 பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கு. 328 கொடுத்துருக்காருங்க. 928 இருந்து 982 இருந்து பாக்ஸாக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்கன்னா 695ங்க. 9 வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரஞ்சித் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 97 கொடுத்துருக்காருங்க. 9 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மணிகண்ட ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 253, 251, 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தியாகு வந்து பார்த்தீங்கன்னா 82 54, 8 2 பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 045 கொடுத்துருக்காருங்க. சுபா சத்யமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 197 97, 9 வந்து ஏ போர்டில் பாஸ். சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா 105 கொடுத்துருக்காருங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 38 56, 8 வந்து பார்த்தீங்கன்னாக்க 8 வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அசோக் அம்மு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 393ங்க. 9 வந்து ஏ போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. 177 கொடுத்துருக்காங்க கூட. ரஞ்சித் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 925 கொடுத்துருக்காங்க. 9 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஏசி பாஸு. ப்ளஸ்ஸோ வந்து ப்ளஸ்ஸோ எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா 5 7 கொடுத்துருக்காங்க 57. முபாரக் வந்து பார்த்தீங்கன்னா 865, 8 வந்து பி போர்டுக்கு பாஸ். தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 9 கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். ஆல் போர்டில் 9 பாஸ் ஆயிருக்கு. ஜிகே அரவிந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 875, 900, 697, 523. இதில் சென்ட்ரல் இருக்கிற நம்பர் 3 நம்பருமே அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏபிசி அழகாக வின் ஆயிருக்கிறதுல. எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 327 கொடுத்துருக்காங்க. 2 சி போர்டில் பாஸ். தனபால் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 819 கொடுத்துருக்காருங்க. 829 பாக்ஸ் நம்பர் கொடுத்துருந்தாருன்னா அழகாக வின் ஆயிருந்திருக்கும். இல்லை 8 9 அழகாக பாஸ் ஆயிருக்கு அவர் கொடுத்த நம்பரில். முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிசியில் வந்து 0 9 கொடுத்துருக்காருங்க. 9 பாஸ் ஆயிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 8 1 2 3 கொடுத்துருக்காருங்க. 2 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. 8 வந்து பி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. ராஜா கிரியேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 9 2 கொடுத்துருக்காருங்க. ஏசி வந்து டேரெக்டாக கொடுத்துருக்காருங்க. இதில் ஒரு சின்ன மாடுலேஷன் பண்ணியிருந்தாருன்னா 8 கொடுத்துருந்தாருன்னா சென்டரில் அழகாக பாஸ் ஆயிருந்திருக்கும். இருந்தாலும் ஏசியை வந்து டேரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர். சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா 0 9 9 பாஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 775 22 கொடுத்துருக்காருங்க. அழகாக 2 பாஸ் ஆயிருக்குங்க சி போர்டுக்கு. அதெல்லாம் கேரண்டி தான். அதே மாதிரி பாலமுருகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 26 78 கொடுத்துருக்காருங்க. 8 வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
காலிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 963, ஏ போர்டில் 9 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு அவர். எஸ் ரஃபீக் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 018 058 கொடுத்துருக்காங்க. 8 ரெண்டு இடத்துல ரெண்டு நம்பர்லேயும் 8 யூஸ் பண்ணியிருக்காரு. 8 வந்து பி போர்டில் பாஸ். ஃபிஷ் டேஸ்ட் ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 319 கொடுத்துருக்காங்க. 9 ஏ போர்டில் பாஸுங்க. பைக் டெக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 142 கொடுத்துருக்காங்க. 4 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வின் ஆயிருக்கு. எம் சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 கொடுத்துருக்காருங்க. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னா 9 6 கொடுத்துருக்காங்க. 9 ஏ போர்டுக்கு பாஸுங்க. செல்வநாயகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 69 7 சாரி 697 கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 8 2 கொடுத்துருக்காருங்க. இதோட காம்பினேஷன் ரெண்டோட காம்பினேஷன் நம்பர்ஸையும் வந்து எடுத்து செலக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்க 100% வின்னிங் கிடச்சிருந்துருக்கும். செல்வநாயகத்துக்கு ரொம்ப thanks. Mohammed Salahuddin வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 8 8 8 9 8 8 0 கொடுத்துருக்காருங்க. 8 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் ஏபி அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கார். ரொம்பவே thanks. Jilani Mohammed வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 167 267 286. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க சியில் 2 வின் ஆயிருக்கு. சையது காதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சையது காதர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 764 கொடுத்துருக்காருங்க. Friends, thanks friends, thanks for your comments. முன்னாலுமே நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மோஸ்ட்லி நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே. நன்றிங்கிறத சொல்லிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கமெண்ட்லேருந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல் தான் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு மார்னிங் செஷன் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்ஸஸ் வந்து இல்லாமல் இருந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக இந்த கூடிய சீக்கிரம் சக்ஸஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கூடிய சீக்கிரம் முத்துக்கண்ணன் மோத்தோகான் வந்து கண்டிப்பாக வருவார். சாரி மோத்தோ வருவார். மோத்தோ கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு கூடிய சீக்கிரம் வருவார் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆதரவு கொடுத்துருங்கிறத சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்மளோட சேனல் ஒன்று இருக்குங்க. நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், மாணிக் விஷன் டிவின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பர் 3 டிஜிட் நம்பரும் நான் இதில் வந்து கெஸ்ஸிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுத்துருந்தேன். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே வந்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த சேனலில் வந்துட்டு கொஞ்சம் மாணிக் விஷன் டெலிவிஷனை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல கமெண்ட்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் நீங்களும் வந்துடுங்க, கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. மாணிக் விஷன் டெலிவிஷன்.
Thank you friends. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கெஸ்ஸிங்கில் இரண்டு நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொன்னோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஏபி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 9 8 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 7க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 3 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த நம்பருக்குள்ளே வரதுக்குண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர் இம்பார்ட்டண்டாக இன்றைக்கி அமையறதுக்குண்டான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி 4 5க்கும் பவர் வாய்ப்பு வரதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போர்டில் எல்லா நம்பர் 0 6 கண்டிப்பாக அந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணி பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் கேட்டுக்கிட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டெய்லியும் 10 நம்பர் கொடுக்குறோன்னா இன்றைக்கி ஒரு 6 5 6 நம்பர் மட்டும் கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 6 நம்பர் மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்குகளில் இருக்கிற நம்பர் தாங்க. இந்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்குகளில் இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்குகளில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொல்லிட்டாக்க இந்த நம்பரை யூஸ் பண்ண வேண்டாம், விட்டுடலாம். உங்களோட கணக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸில் மிக்சிங் 3 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 912 873 174 319 235 605. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 605 கொடுக்கலாம் நமக்கு, 235 கொடுக்கலாம் நமக்கு, 912 கொடுக்கலாம் நமக்கு. ஸோ இந்த மாதிரி 3 நம்பர் மட்டும் நான் கெஸிங்கில் கொடுத்துட்ருக்கேன். இந்த 3 நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஒரு நம்பர், இங்கேருந்தும் இந்த 2 நம்பர் பவர் நம்பர்லேருந்தும் கேலண்டர் கெஸிங்லேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நான் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னாக்க இந்த நம்பர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட் நம்பராக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. 235ங்கிற நம்பர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசிஏசி கேரண்டி நம்பர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இங்கேருந்து ட்ரிக்ஸ்லேருந்து நம்ம எடுத்து பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் உள்ள நம்பர் தான். இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களோட கணக்குல இந்த நம்பர் இருந்ததுன்னா இதில் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து செலக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 91 87 12 73 23 45 60 48 98 17ங்கிற நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் 23 நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இதில் எனக்கு ஒரே ஒரு நம்பர் மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். இனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நம்பர் செலக்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கு. ஒரு நம்பர் மட்டும் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இதில் எந்த நம்பரில் கண்ணு இருக்கட்டும். இது வந்து என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்கில் இருக்கிற மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வந்து பவர் நம்பர். பவர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ட்ரிக்ஸில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க நம்பர் தான் power number. Power number mostly அடிக்கடி கரெக்டான கெஸ்ஸிங்கில் தான் வந்துட்டு இருக்கு. ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மாறி போயிட்டே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்டு ஆன் the பெஸ்ட் லக்ஸில் வர்றது கிடைக்கிறது நம்ம விஷயந்தான் அது. மிஷின் தேர்ந்தெடுக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா இந்த மாதிரி நம்பருக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே மாறி மாறி அமையும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் நான் செலக்ட் பண்ணுற நம்பர் இந்த ஒரு நம்பர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கணக்குல இருக்கிற நம்பர் மட்டும்தான். இது உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். 465 260 812ங்கிற நம்பர். இதில் வந்து 812ங்கிற நம்பர் நான் ரெண்டாவது நம்பர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் கேலண்டர் கெஸ் படி நமக்கு அமைஞ்சிச்சு. 8 2 நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் 8 2 நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ரிப்பீட்டடாக 8 2 வருமா அப்படின்னா கண்டிப்பாக 2 வந்தாலும் இல்லை 8 வந்தாலும் 9 வந்தாலுமே மோஸ்ட்லி ரிப்பீட்டடாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் ரிவர்ஸில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இது ரெண்டும் ரிவர்ஸில் மாறுறதுக்கோ இல்லை 289 வர்றதுக்கோ உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இல்லைனா இதுக்கு அடுத்த நம்பரே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ நேற்று வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா 982 அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 983 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 29/8/2024 இந்த டேட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் ஒரே சின்ன கால்குலேஷன் தான். நேற்று டேட் வந்து பார்த்தீங்கன்னா 28, ஆனால் இன்றைக்கி தேதியோடது வந்து ரிவர்ஸில் அடிச்சிருக்கிறாங்க. எப்படி அடிச்சிருக்காங்கன்னா 982ங்கிற நம்பராக நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி கெஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நாள் நமக்கு அடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் நாளைக்கு டேட்டை வந்து கெஸ் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 30 இருக்குது அப்படின்னாலும் 30/8/2024. ஸோ இந்த கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னாக்க 803 வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது, இல்லை 300 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் இந்த 300ங்கிற நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 308 இல்லை 803 இந்த நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பராக இருக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டன்ட்டில் இந்த நம்பரை கொடுத்துக்கலாம் நண்பர்களே. இது வந்து ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் தான், நம்மளோட ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது மட்டும்தான். மற்றபடி இது 100%ங்கிறத நான் சொல்ல வரல, மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 29/8/2024 டேட் படி பார்த்தீங்க அப்படின்னா 281, 297, 928 ரிப்பீட்டடாக ரிவர்ஸில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறனால இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 812ங்கிற நம்பர் நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா 297ங்கிற நம்பர் நான் செலக்ட் பண்ணுறேன் நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணாவது நம்பரை செலக்ட் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு போய் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ஆல் போர்டில் 2 9 2 1 9 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது கூட சேர்ந்து வரலான்னு சொன்னால் 3ங்கிற ஒரு நம்பருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் வந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து எடுத்த நம்பர் வந்து மூணாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 297 மூணாவது நம்பர். இங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கிற ரெண்டாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 812.
இங்கேருந்து யூஸ் பண்ண நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 235. பேசிக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு நம்பர்லேயும் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா காமனாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் ரெண்டுங்கிற நம்பர் நம்ம காமனாக எடுத்துக்கலாம். மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மிக்சிங் நம்பர் தான். இதுலேருந்து மிக்சிங் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க 8 ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கனால 8ங்கிற ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு. இதில் வந்து 9 இல்லை 7 இல்லாட்டி 5 இல்லாட்டி 3. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3ங்கிற ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா 283 வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 397ங்கிற ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 9 7 எல் எதுவுமே சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பர். அதாவது 3 9 7ங்கிறத பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் எடுத்துட்டோம் அப்படிங்கிறனால அடுத்த நம்பர் யூஸ் பண்ணுறோம்னா இந்த மாதிரி காம்பினேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் இல்லாத நம்பர் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க 215ங்கிற ஒரு நம்பர் யூஸ் பண்ணலாம் நம்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க 3லேயும் இல்லாத நம்பராக இருந்து பார்த்தீங்கன்னா 215. அப்போ இந்த 3 நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பரில் நம்ம பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டோம்னாலும் ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அப்படிங்கிறத ஒரு வாய்ப்பாக மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். மறக்காமல் இந்த மாதிரி வாய்ப்பு பயன்படுத்துங்க. சின்ன சின்ன கால்குலேஷன் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Best of luck for all. கண்டிப்பாக உங்களுக்கு லக் கிடைக்க என்னோடய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு இந்நாள் பொன்னாளாக நீங்கள் வாழ்த்துக்களையும் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆதரவை நமக்கு கொடுங்கிறத சொல்லிவிட்டு இந்நாள் பொன்னாளாக வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Motho TV. Thank you friends, bye bye friends.